மஞ்சள் மனம் கமழும் மங்கள மகா வராகி யாகம். தருவோம் ஒரு கோடி மஞ்சள் கிழங்கை, பெறுவோம் பல கோடி மங்களங்களை. நாளொரு யாகமும் பொழுதொரு ஹோமமும் என நாள் முழுவதும் வேத மந்திரங்கள் விண்ணை எட்ட பூஜை புனஸ்கரங்களால் மக்களின் பிரச்சனைகளை தீர்த்து வைத்து பூலோக வைகுண்டமாய் காட்சியளிக்கும் வாலாஜாபேட்டை ஸ்ரீ தன்வந்திரி பீடத்தில் அடுத்த மகா யாகம் அமர்கலமாக நடக்க இருக்கிறது. இந்த முறை மகா வராகி அம்மனுக்கு.
அம்மையே வாராகி போற்றி, ஆதியே சூலியே போற்றி, இன்னல்களை தீர்ப்பவளே போற்றி, ஈடில்லா நாயகி போற்றி, உமையவளே சக்தியே போற்றி, ஊழ்வினை தீர்ப்பவளே போற்றி.
கோடி நன்மைகள் பெற கோடி மஞ்சள் கிழங்கை கொண்டு வளமான வாழ்வு தரும் வராகிக்கு மாபெரும் யாகம் நடத்துகிறார் பீடாதிபதி கைலை ஞானகுரு ஸ்ரீ முரளிதர சுவாமிகள். பல்லாயிரம் பக்தர்கள் பங்கேற்கும் அற்புத மகா யாகம் 6 நாட்கள் ஆரோக்கிய பீடத்தில் நடைபெறுகிறது. வருகிற பிப்ரவரி மாதம், அதாவது 24/2/2024 சனிக்கிழமை முதல் 29/2/2024 வியாழக்கிழமை வரை பக்தி பரவசத்துடன் நடைபெறுகிறது. உலக நலன் வேண்டி நடைபெறும் இந்த யாகத்துடன் சுதர்சன தன்வந்திரி யாகம், ருத்ர யாகம், மகா கால பைரவர் யாகம், சரப சூலினி யாகம், மங்கள சனீஸ்வர யாகம், ராகு பிரீத்தி யாகம், குபேர லட்சுமி யாகம், லலிதா யாகம், ராஜ மாதங்கி மற்றும் ஸ்ரீ வாக்தேவி சமேத பிரம்மா யாகம். பல்வேறு தடைகள் நீங்கி நன்மைகள் நடைபெற வேண்டி தினசரி காலை மாலை இரு வேளையும் நடைபெறும் யாகத்திற்கான ஏற்பாடுகளை ஸ்ரீ தன்வந்திரி குடும்பத்தினர் செய்து வருகின்றனர். மேற்கண்ட யாகங்களுக்கு பக்தர்கள் மஞ்சள் கிழங்கு, குங்குமம், மங்கள பொருட்கள், ஹோம திரவிய பொருட்கள், நெய், தேன், புஷ்பங்கள், வஸ்திரங்கள் மற்றும் மளிகை பொருட்கள் கொடுத்து உதவலாம். தொடர்புக்கு 9443330203. ஸ்ரீ தன்வந்திரி ஆரோக்கிய பீடம். அனைவரும் வருக வருக, ஸ்ரீ வராகி அம்மன் அருளை பெருக பெருக.
உங்கள் இதயங்களின் எண்ணமாய், உங்கள் பதிவுகளின் வண்ணமாய் தாமிரா வெப் டிவி. உங்கள் பதிவு நிரந்தர பதிவு.